மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தைந்து, பிரித்தறிவித்தல். ஆயத்து ஐம்பது முதல் எழுபத்தி ஏழு வரை. அவர்கள் படிப்பினை பெறுவதற்காக அவர்களுக்கு இதனை நாம் தெளிவுபடுத்துகின்றோம். மனிதர்களில் பெரும்பாலோர் நிராகரிப்போராகவே இருக்கின்றனர். மேலும் நாம் நாடியிருந்தால் ஒவ்வொரு ஊரிலும் அச்சமூட்டி எச்சரிக்கும் ஒருவரை நாம் அனுப்பியிருப்போம். ஆகவே நீர் இந்த நிராகரிப்பவர்களுக்கு வழிபடாதீர். இதன் மூலம் அவர்களுடன் பெரும் போராட்டத்தை மேற்கொள்வீராக. அவன்தான் இரு கடல்களையும் ஒன்று சேர்த்தான். ஒன்று மிக்க இனிமையும் சுவையும் உள்ளது, மற்றொன்று உப்பும் கசப்புமானது. இவ்விரண்டிற்கும் இடையே வரம்பையும் மீற முடியாத ஒரு தடையையும் ஏற்படுத்தி இருக்கின்றான். இன்னும் அவன்தான் மனிதனை நீரிலிருந்து படைத்து பின்னர் அவனுக்கு வம்சத்தையும் சம்பந்தங்களையும் ஏற்படுத்துகிறான். மேலும் உம்முடைய இறைவன் பேராற்றல் உள்ளவன். இவ்வாறு இருந்தும் அவர்கள் அல்லாவை அன்றி தங்களுக்கு நன்மை செய்யவோ தீமையை செய்யவோ இயலாதவற்றை வணங்குகின்றனர். நிராகரிப்பவன் தன் இறைவனுக்கு எதிராக உதவி செய்பவனாகவே இருக்கின்றான். இன்னும் நாம் உம்மை நற்செய்தி கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவே அல்லாமல் அனுப்பவில்லை. அதற்காக நான் உங்களிடம் எந்த கூலியையும் கேட்கவில்லை. விருப்பமுள்ளவர் தம் இறைவனிடத்தில் நேர்வழியை ஏற்படுத்திக் கொள்ளட்டும் என்பதை தவிர என்று நீர் கூறும். எனவே மரணம் தீண்ட முடியாதே அந்த நிலைத்திருப்பவன் மீதே முற்றிலும் நம்பிக்கை வைப்பீராக. இன்னும் அவன் புகழை கொண்டு போற்றுவீராக. இன்னும் அவன் தன் அடியார்களின் பாவங்களை அறிந்தவனாக இருப்பதே போதுமானதாகும். அவனே வானங்களையும் பூமியையும் அவற்றுக்கு இடையில் உள்ளவற்றையும் ஆறு நாட்களில் படைத்தான். பின்னர் அவன் அவற்றின் ஆட்சி அதிகாரத்தின் மீது அமைந்தான். அளவற்ற அருளாளன். ஆகவே அறிந்தவர்களிடம் அவனை பற்றி கேட்பீராக.
இன்னும் அருளாளனுக்கு நீங்கள் முற்றிலும் பணிந்து விடுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டால், அருளாளன் என்பவன் யார்? நீர் கட்டளையிடக்கூடியவனுக்கு நாங்கள் பணிந்து விடுவோமா என்று கேட்கிறார்கள். இன்னும் இது அவர்களுக்கு வெறுப்பையே அதிகப்படுத்திவிட்டது. வானத்தில் கோளங்கள் சுழன்று வரும் பாதைகளை உண்டாக்கி அவற்றிடையே சூரியனையும் ஒளிவான சந்திரனையும் உண்டாக்கினானே, அவன் பாக்கியமுடையவன். இன்னும் சிந்திக்க விரும்புபவருக்கு அல்லது நன்றி செலுத்த விரும்புபவருக்கு அவன்தான் இரவையும் பகலையும் அடுத்தடுத்து வருமாறு ஆக்கினான். இன்னும் அருளாளனுடைய அடியார்கள் அவர்கள்தாம் பூமியில் பணிவுடன் நடப்பவர்கள். மூடர்கள் அவர்களுடன் வாதிட முற்பட்டால் சமாதானத்தையே விரும்புவார்கள். இன்னும் அவர்கள் தங்கள் இறைவனுக்கு முற்றிலுமாக பணிந்தவர்களாகவும் இறைவனுக்கு வழிபடுதலில் நிலைத்து நிற்பவர்களாகவும் இரவில் இருப்பார்களே அவர்கள். எங்கள் இறைவனே, எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையை திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும் என்று கூறுவார்கள். நிச்சயமாக அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிக கெட்ட இடமாகும். இன்னும் அவர்கள் செலவு செய்தால் வீண் விரயம் செய்யவும் மாட்டார்கள், குறைத்து விடவும் மாட்டார்கள். எனினும் மத்திய நிலையாக இருப்பார்கள். அன்றியும் அவர்கள் அல்லாவுடன் வேறு இறைவனை அழைக்க மாட்டார்கள். இன்னும் அல்லாவினால் விலக்கப்பட்ட எந்த மனிதரையும் அவர்கள் நியாயமின்றி கொல்ல மாட்டார்கள், விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள். ஆகவே எவர் இவற்றை செய்கிறாரோ அவர் தண்டனை அடைய நேரிடும். தீர்ப்பு நாளில் அவருடைய வேதனை இரட்டிப்பாக்கப்படும். இன்னும் அதில் இழிவுபட்டவராக என்றென்றும் தங்கிவிடுவார். ஆனால் எவர் மனம் திருந்தி நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக மாற்றிவிடுவான். மேலும் அல்லாஹ் மன்னிப்போனாகவும் கருணை உடையோனாகவும் இருக்கின்றான்.
இன்னும் எவர் மனம் திருந்தி நற்செயல்கள் செய்கின்றார்களோ அவர் நிச்சயமாக அல்லாவிடம் பாவ மன்னிப்பு தேடியவராவார். அன்றியும் அவர்கள் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். மேலும் வீணான காரியத்தின் பக்கம் செல்வார்களாயின் கண்ணியமானவராக சென்று விடுவார்கள். இன்னும் அவர்கள் தங்கள் இறைவனுடைய அத்தாட்சிகளை கொண்டு அறிவுறுத்தப்பட்டால் செவிடர்களையும் குருடர்களையும் போல் அவற்றின் மீது விழமாட்டார்கள். மேலும் அவர்கள், எங்கள் இறைவனே, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தி உடையவர்களுக்கு எங்களை வழிகாட்டியாக ஆக்கி அருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்வார்கள். பொறுமையுடன் இருந்த காரணத்தினால் இவர்களுக்கு உன்னதமான மாளிகை நற்கூலியாக அளிக்கப்படும். வாழ்த்தும் சலாமும் கொண்டு அவர்கள் எதிர்கொண்டு அழைக்கப்படுவார்கள். அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். அது வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் அழகிய இடமாகும். சொல்வீராக, உங்களுடைய பிரார்த்தனை இல்லாவிட்டால் என்னுடைய இறைவன் உங்களை பொருட்படுத்தியே இருக்க மாட்டான். ஆனால் நீங்களோ நிராகரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். எனவே அதன் வேதனை பின்னர் உங்களை கண்டிப்பாக பிடித்தே தீரும். அல்ஹம்துலில்லாஹ்.